வணக்கம். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலேருந்து வரோம். என்னோட மக சுபாஷினி ம கல்யாணம் பண்ணி கொடுத்து எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டா. அவளுக்கு நாங்கள் ஊரில் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்து எந்த பலனும் கிடைக்கல. திரும்ப ஒரு ஆள் மூலியமாக இங்கே சிவகாசி லட்சுமி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வந்து அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் சொன்னாங்களோ அதெல்லாம் நாங்கள் அவங்க சொன்னபடியே நடந்து எடுத்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணினோம். அந்த டாக்டர் ரமா வெங்கடேஷ் சொன்னாங்க, நீ இந்த பிள்ளைக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்காம நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒழுங்காக எடுங்கன்னு சொன்ன மாதிரி கேட்டு நாங்கள் எடுத்தோம், பண்ணினோம். இப்போ எங்களுக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி நல்ல ஒரு குழந்தை பிறந்து நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் ஊருக்கு போகும்படியாக இருக்கோம். யாருக்கு குழந்தை இல்லை இல்லை நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு வெளியே எடுத்தும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த லட்சுமி ஹாஸ்பிட்டலை தேடி வாங்க, கண்டிப்பாக பலன் உண்டுன்னு நான் சொல்லி டாக்டருக்கு ஒரு பிரியமான நன்றியை சொல்லி நாங்கள் ஊருக்கு கிளம்பும்படியாக இருக்கோம்.
தாய்மையின் அவசியத்தை நாங்கள் அறிவோம். Lakshmi Test Tube Baby Centre, Sivakasi.